அடுத்தது பார்க்கலாம். தாமசம் சோம்பல் தாழ்மை. ஊனரசம் அப்படிங்கிறது வந்து குறையுடைய சுவை. நவரசம் அப்படிங்கிறது ஒன்பது சுவை. வனப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து பொருள் வந்து அழகு. நாவின் மீது குறையுடைய உணவின் சுவை எத்தனைக்கு மேல் இல்லை? ஆறு. இது வந்து இனிப்பு, வளம், துவர்ப்பு இப்படின்னு வந்து ஆறு இது இருக்குது பழைய புக்கில், புது புக்லையும் இருக்குது. கொஞ்சம் அதை படிச்சுக்கோங்க அந்த ஆறு சுவைகளையும். அடுத்து வந்து மனிதரால் உண்டாக்கப்பட்ட வன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அஞ்சு. அது என்னென்னு பாருங்கள். வெண்மை, செம்மை, கருமை, பொன்மலை, பசுமை. இது எதுக்கு நான் கொடுத்துருக்கேன்னா, நான் கூற்றுல கேட்கலாம், பொறுத்துகளை ஒரு நாலு ஆன்சர் கொடுத்து மனிதரால் உருவாக்கப்பட்ட வண்ணங்களில் இதை எது கிடையாது அப்படின்னு கூட கேட்கலாம். அதனால் அதுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்குமே என் இதை கொடுத்துட்டு வேறு ஏதாவது கேட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து வானத்தில் வசிக்கும் முற்றும் துறந்த தேவர்கள் கூட எத்தனை குணங்கள் பெற்றுள்ளார்கள்? மூன்று. அவை சத்துவம், ராசசம், தாமசம். இது முன்னே படித்தோம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. செவிகளுக்கு விருந்தளிக்கும் சுவை அப்படின்னு கேட்டால் ஒன்பது. அதாவது நம்ம காதல் மூலியமாக கேட்குறோம் இல்லையா, அதில் வந்து ஒன்பது சுவை இருக்குதான். அந்த சுவையை பற்றி சொல்லியிருக்காங்க. அது இது.